பொதுவா வந்து பாத்தீங்கன்னா bjp வந்து தமிழக மக்கள் வந்து எதிர்க்கிறாங்க. இல்ல காங்கிரஸ் நம்ம அவ்வளோ நல்லவங்கன்னு நாம சொல்லிட முடியாதுங்க, சரிங்களா? இவங்க அளவுக்கு அவங்க கெட்டவங்க கிடையாது.
அது இல்லைங்க, இப்ப வந்துட்டு அவங்க வந்துட்டாங்கன்னா வந்துட்டு நிறைய சட்ட திருத்தங்கள்லாம் அவங்களே மாத்தலாங்கிறீங்களே, எப்படி வந்துட்டு சட்ட திருத்தமே மாத்துவாங்க?
ம் ம் ம்
ஒரு
நிறைய வாக்குறுதிகள் சொல்லி தான் அவர் வந்து ஜெயிச்சாரு. பட் ஆனா அந்த வாக்குறுதிகள் எதுவுமே அவர் நிறைவேற்றல. நிறைவேற்றாமலேயும் செகண்ட் டைம் எப்படி ஜெயிச்சாருன்னா ஒன்லி திங் தான், மக்களுடைய வறுமை. பட் ஆனா வந்து இந்த bjp கட்சிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்துத்துவத்தையும் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தங்களையும் ஃபாலோ பண்ணி வரக்கூடிய ஒரு கட்சி. இப்போ அவங்க அதிகமா சொல்றது ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ நீங்க தேர்தல் நடக்குது, 2-3 பார்ட்டி நிக்குது, யாரோ ஒருத்தர் போட்டு நீங்க செலக்ட் பண்ணலாம். இப்போ இவங்க ஜெயிச்சுட்டு அந்த முறையை கொண்டு வந்துட்டாங்கன்னா அவங்க மட்டும்தான் பிரதமர். அவங்க சொல்றது மட்டும்தான் நீங்க கேட்கணும். அவங்களை எதிர்த்து எந்த கட்சியும் நிக்க முடியாது.
எப்படிங்க இதெல்லாம் சாத்தியம்? இல்ல அப்ப வந்து நீங்க சொல்றதை பார்த்தா ரெண்டே ரெண்டு பிரதமர் தான் நிக்கிறாங்க மாதிரி சொல்றீங்க.
ம்
ஒண்ணு ராகுல் காந்தி, ஒண்ணு வந்துட்டு பிரதமர் மோடி, நரேந்திர மோடி.
ம் ம்
இப்ப வந்து இப்ப dmk, admk, நாம் தமிழர், இப்ப மத்தவங்களாம் இவங்கள கூவிட்டு இருக்காங்களே.
ம் ம்
இப்ப வந்து பாத்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு ஒருத்தன் மட்டும் ஒரு கட்சிக்கு போய் இது பண்றான், இன்னொருத்தன் வந்துட்டு admk ன்னு சொல்லி சுத்திட்டு இருக்கான்.
ம்
எங்க அத்தா பாத்தீங்கன்னா காங்கிரஸ்ன்னு சொல்லி சுத்திட்டு இருக்காரு.
ம் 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 ம்.
இப்ப எனக்கே என்ன பண்றதுன்னே தெரியலங்க. நீங்க ஒரு புத்திசாலியான ஆளு தானே, நீங்க சொல்லுங்க.
போர்க்குணம் கொண்ட போர்வாள் என்று போற்றப்படும் எங்களுடைய வட்ட செயலாளர் வண்டுமுருகன் அவர்களை இப்பொழுது உங்கள் முன்னே வீர உரையாற்ற வருமாறு அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாங்கினேன்.
இப்போ dmk எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸோட கூட்டணி அமைச்சிருக்காங்க. ஸோ இப்போ நீங்க dmk க்கு ஓட்டு போட்டீங்கனாலும் அது காங்கிரஸ் தான் போய் சேரும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பிஜேபிக்கு வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி வந்து Tamil Nadu ல இருந்து அவங்க வந்து கூட்டணி சேர்ந்திருக்காங்க. இப்போ அவரோட பையன் வந்து அன்புமணி ராமதாஸ்ன்னு சொல்லிட்டு,
ஐயோ சாரிங்க, நான் வந்துட்டு சரத்குமார் ஒருத்தர் வந்துட்டு இருந்தார்ல, அந்த கட்சி பேர் என்னங்க?
அது வந்து பாத்தீங்கன்னா அவரோட கட்சி சமத்துவ மக்கள் கட்சி அவங்களுக்கு.
வா, அப்படி ஓடி போயிடலாம்.
அவர் கட்சி நினைச்சங்க. நான் அவர் கட்சி வச்சிருக்காங்கிறது இப்ப கொடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
இல்ல இல்லைங்க, இல்ல இல்ல, அவர் சமத்துவ மக்கள் கட்சியை வந்து பாஜகவோட இணைச்சிட்டாரு. தேமுதிக admk கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா தனியா இருக்கு. அவங்களுக்கு போடுற ஓட்டெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அதுல பெரிய ட்விஸ்ட் இருக்கு. மக்கள்லாம் வந்து சுதாரிப்பா இருக்கும். இப்ப admk ஆல்ரெடி bjp கூட கூட்டணி வச்ச கட்சி. ஸோ இப்ப நீங்க அவங்களுக்கு ஓட்டு போடுறீங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா ஏதோ ஒரு கட்சியை வந்து சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும்.
ம்
இல்லைன்னா அவங்க தனியா நின்று தான் ஆகணும். தனியா நிற்பாங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா ஆல்ரெடி வந்து அவங்களை bjp எதிர்த்த dmk க்கு வந்து எவ்வளோ இடி ரைட்ஸ் வந்துச்சு, எவ்வளோ அமைச்சர்களை சிறை பிடிச்சாங்க, அதெல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ admk லையும் நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க மாற்றுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கையில பணங்கள் மாற்றங்களும் கொஞ்சம் மிரட்டுதல்களும் இருந்துச்சுன்னா அவங்க பிஜேபியில போய் திருப்பி சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால தேமுதிகக்கும் சரி அஇஅதிமுகவுக்கும் ஓட்டு போடுறவங்க யோசிச்சு ஓட்டு போடுங்க. நாம் தமிழன்றவங்க தனியா நிக்கிறாங்க, அவங்க 15 வருஷமாவே தனியா தான் நின்றுட்டு இருக்காங்க. சப்போஸ் அவங்க 1-2 சீட்டு ஜெயிச்சான்னாலும் அவங்க வந்து எந்த கூட்டணி கூட சேருவாங்கிறது யாராலையுமே சொல்ல முடியாதுங்க.
ம்.
அவங்க கூட்டணி சேருவாங்களாங்கிறது டவுட் தான். ஏன்னா அவங்க திமுகவையும் காங்கிரஸையும் மிக பயங்கரமா எதிர்க்கக்கூடியவங்க, பிஜேபியுமே அவங்க எதிர்க்கக்கூடியவங்க தான். ஸோ அவங்க வந்து யார் கூட சேருவாங்கன்னு சொல்ல முடியாது, யாரு கூடயும் அவங்க போய் சேர மாட்டாங்க.
ம். அப்ப அவங்களுக்கு ஓட்டு போறதும் ஒரு கேள்விக்குறிதாங்கிறீங்க.
ஓட்டு போட்டு வேஸ்ட்டு தான் சொல்றேன் நான். தேசிய கட்சிகள் வந்து கூட்டணிக்கு வருவாங்க, சொல்ல முடியாது. அப்போ வந்து நான் தான் பிரதமர் கேண்டிடேட்டா நிற்பேன், வேணும்னா நீ வந்து என் கூட சேர்ந்துக்கோ அப்படின்னு கூட seeman சொல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓ, அந்த மாதிரி உள்ள ஆள் தான் அவரு.
bjp வந்துட்டு ஒரு 190, காங்கிரஸ் வந்து 190 இருக்கு. மிச்சம் ஒரு 200, ஒரு 20 சீட் இருக்கு.
ம் ஆ
அந்த 20 சீட்ல வந்துட்டு நாம் தமிழர் வந்துட்டு ஒரு 10 சீட் இருக்காங்க.
ம் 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 அப்போ வந்து அவங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்துவாங்க.
அவங்க ரெண்டு சைடுமே போல. அப்ப அது என்ன ஆகும்? ஆ
நான் உங்க கட்சிக்கு வேணா வந்துடுறேன், என்னை வந்து பிரதமர் கேண்டிடேட்டா சொல்லுன்னு சொல்லி இவங்க சொல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ஆ.
ஏன்னா இவங்க அந்த மாதிரி தான் பேசுவாங்க. நாம் தமிழர் கட்சி
அப்ப நம்ம ஓட்டு போறது யூஸ் தானே? நீங்க வேஸ்ட்ன்னு சொன்னீங்கல்ல.
இல்ல இல்ல வேஸ்ட்டுன்னு நான் சொல்ல, நாம் தமிழர் போடுறது நான் வேஸ்ட்டுன்னு சொல்லல, போடுறது நான் வேஸ்ட்டுன்னு சொல்லல,
சரி, விதி உன்கிட்டயும் விளையாடுது. போ.
ஓட்டு போட்டு வேஸ்ட்டு தான் சொல்றேன் நான். இந்த 3 சீட்டு பிரச்சனையா இருக்கு. அந்த 3 சீட்டு நாம் தமிழர்கிட்டயோ இல்ல admk கிட்டயோ இருந்ததுன்னா அந்த 3 சீட்டு ஜெயிச்சவங்க வந்து 3 கேண்டிடேட் இருப்பாங்க. அந்த 3 கேண்டிடேட்டும் நாம் தமிழர் கட்சியிலையும் நிலைச்சு நிக்கணும். இவங்க ஒரு பயங்கரமான ஒரு டிமாண்ட் அவங்களுக்கு வைக்கணும். அது நடந்ததுன்னா நல்லது. இல்ல அந்த 3 கேண்டிடேட்டும் நான் காங்கிரஸோட சேர்ந்துடுறேன் அப்படின்னா காங்கிரஸ் பிரதமர் ஆயிடுவாங்க. இல்ல நான் பிஜேபியோட சேர்ந்துடுறேன்னா bjp பிரதமர் ஆயிடுவாங்க. ஸோ மெஜாரிட்டியான MP சீட்டு யாருக்கிட்ட இருக்கோ அவங்க தான் பிரதமர் ஆவாங்க.
ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது.
எலெக்ஷன்னாலே மக்கள் வந்து காசு வாங்கிட்டு ஓட்டு போடுவாங்க, நிறைய பேர் தெரியும். இப்போ இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா Tamil Nadu டில் வந்து நிறைய கட்சிகள் வந்து காசு கொடுத்து தான் ஓட்டு வாங்குவாங்க. நம்ம பெருமையா சொல்லக்கூடிய dmk வும் சரி admk வும் சரி காசு கொடுத்து தான் வந்து ஓட்டு போடுறாங்க. இதே மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த சைடும் சரி, நார்த் சைடும் சரி, சவுத் சைடும் சரி, இங்கே படித்த மக்களே வந்து காசு வாங்கிட்டு ஓட்டு போடும்போது அங்க வந்து இங்கே உள்ள மக்களுக்கு அடிப்படை தேவைகள் எல்லாமே இருக்கு. இருந்து வந்து ஒரு 500 ரூபா 1000 ரூபாய்க்கு வந்து ஓட்டு போடுறாங்க. பட் ஆனா வந்து இந்த bjp கட்சிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்துத்துவத்தையும் RSS சித்தாந்தங்களையும் ஃபாலோ பண்ணி வரக்கூடிய ஒரு கட்சி. ஏன் வந்து அவங்க திரும்ப திரும்ப ஜெயிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, India வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்துக்கள் அதிகமா இருக்கக்கூடிய நாடு. இந்துக்கள் வந்து அதிகமா வந்து அவங்கள வந்து நம்புறாங்க. காரணம் என்னன்னா அவங்க அதிக அளவுல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய இறையாண்மைக்கு வந்து அதிகமா முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அந்த ஒரு காரணத்தினால அவங்க ஜெயிச்சுட்டு இருக்காங்க.
அது இல்லைங்க, இப்ப வந்துட்டு அவங்க வந்துட்டாங்கன்னா வந்துட்டு நிறைய சட்ட திருத்தங்கள்லாம் அவங்களே மாத்தலாங்கிறீங்களே, எப்படி வந்துட்டு சட்ட திருத்தமே மாத்துவாங்க?
ம் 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 ம்
ஒரு
கிறிஸ்டியன்ஸ் யாரும் இனி படிக்கக்கூடாது, முஸ்லிம்ஸ் யாரும் இனி படிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க. இதை உடனே எல்லாம் கொண்டு வந்துட முடியாதுங்க. அவங்க படிப்படியா ஏதாவது பண்ணி தான் கொண்டு வருவாங்க. படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு முன்னாடி வந்து வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஒரு விஷயத்த நாங்கள் கொண்டு வரோம்னு வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. 300 பேர் கையை தூக்கிட்டாங்கன்னா ஆமா படிக்கக்கூடாது,
எப்படிங்க இதெல்லாம் சாத்தியமாங்க?
இது சாத்தியம் இல்லைதாங்க.
ம்.
ஆனா இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நைட்டோட நைட்டா இந்த பணம் செல்லாதுன்னு சொன்னாங்க.
ம்.
நீங்க வந்து அது எப்படிங்க பணம் செல்லாது, நான் இன்னும் ஒரு மாசம் கழிச்சு நான் யூஸ் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்ல முடிஞ்சா?
போய் ஏடிஎம்ல நின்னீங்கல்ல, நீங்க போய் பணம் எடுத்தீங்கல்ல. இந்த சிஏஏ பிரச்சனை உங்களுக்கே தெரியும். இப்போ அவங்க அதிகமா சொல்றது ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ நீங்க தேர்தல் நடக்குது, 2-3 பார்ட்டி நிக்குது, யாரோ ஒருத்தர் போட்டு நீங்க செலக்ட் பண்ணலாம். இப்போ இவங்க ஜெயிச்சுட்டு அந்த முறையை கொண்டு வந்துட்டாங்கன்னா அவங்க மட்டும்தான் பிரதமர். அவங்க சொல்றது மட்டும்தான் நீங்க கேட்கணும். அவங்களை எதிர்த்து எந்த கட்சியும் நிக்க முடியாது. election ஒண்ணு நடக்கவே நடக்காது.
நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா சவுத் கொரியா இது மாதிரி இருக்கு.
அந்த மாதிரிதான் நடக்கும். இப்ப சைனால கூட பாத்தீங்கன்னா நிரந்தர அதிபர்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு.
ம்.
அங்க எலெக்ஷனும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அவர்தான் சைனாக்கு
அவர் தான் கடைசி வரைக்கும்.
கடைசி வரைக்கும் அவர் தான், வேற யாரும் கிடையாது.
அப்புறம் அவர் இறந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவரோட கட்சியிலேயே யாரும் அதிக பெரும்பான்மையோடு இருக்காரு. அவங்க கட்சிக்குள்ள முடிவு பண்ணி அவங்க நிப்பாட்டிடுவாங்க, அவ்வளவுதான்.
ம்.
அவர் சாகிற வரைக்கும் அவர் இருப்பாரு. இல்ல காங்கிரஸ் நம்ம அவ்வளோ நல்லவங்கன்னு நம்ம சொல்லிட முடியாதுங்க, சரிங்களா? இவங்க அளவுக்கு அவங்க கெட்டவங்க கிடையாது.
இப்போ காங்கிரஸ் வந்தா வந்துட்டு இது எல்லாத்துக்கும் ஒரு மாற்றம் கிடைக்கும் நீங்க நம்புறீங்களா?
காங்கிரஸ் வந்தா இந்த அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. ஏன் காரணம் என்னன்னா அவங்க அந்த மக்களாட்சி தத்துவத்தோட தான் போவாங்க, சரிங்களா?
ம்.
ஏன்னா அவங்க வந்து எல்லா மதமும் வேணும், எல்லா இனமும் வேணும்னு தான் பார்ப்பாங்க. மக்களை சாதி வாரியாவோ மத வாரியாவோ பிரிச்சதில்லை. இந்த வருஷம் அவங்க அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்தான். ஆனா மக்கள் கொஞ்சம் விழிச்சுக்கிட்டாங்கன்னு நம்ம சொல்லலாம். காரணம் என்னன்னா இப்ப நிறைய இடத்துல வந்து நிறைய போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. குஜராத்லயும் சரி, மணிப்பூர்லயும் சரி, மும்பையிலையும் சரி, நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. இன்னும் மட்டுமே பாத்தீங்கன்னா விவசாயிகள் போராட்டம் நடந்துட்டு இருக்குது. ஸோ இதெல்லாமே மக்கள் பாக்குறாங்க. மீடியா நண்பர்களும் பாத்தீங்கன்னா இதை கொண்டு போய் சேர்த்துட்டே இருக்காங்க மக்கள்கிட்ட. மக்கள்கிட்ட வந்து இப்ப எல்லாத்துக்கையிலுமே மொபைல் இருக்கு. ஸோ எல்லாருமே என்னென்ன பிரச்சனைங்க அன்றன்று பாக்குறாங்க. ஸோ ஒருவேளை மக்களுடைய மனசு மாறுச்சுன்னா இந்த டைம் வந்து மாத்தி வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
சீமா, நீ சொன்னதுல இருந்து எனக்கு ஒரு அடிப்படையான அரசியல்னா என்னங்கிறது எனக்கு ஓரளவுக்கு மைண்ட்ல ஏறிடுச்சு சீமா.
ஸோ இப்போ நிறைய மக்கள் வந்து நிறைய இந்த பேசிக் தெரியாம வழக்கம் போல ஓட்டு குத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாம இந்த எலெக்ஷனுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்து தன்னோட பாராளுமன்ற உறுப்பினரை வந்து மக்கள் வந்து நல்லா தேர்ந்தெடுக்கணும். அவங்களுடைய அனுபவம் சரி, அவங்களுடைய அறிவு சார்ந்த படிப்பும் சரி, அவங்களுடைய கோட்பாடுகள் சரி, கொள்கைகள் சரி, இதெல்லாம் வச்சு இவங்க வந்தா நம்மளுடைய தொகுதிக்கு அவங்க நல்லது பண்ணுவாங்களா அப்படிங்கிறத மக்கள் வந்து சிந்திச்சு யோசிச்சு தன்னுடைய உறுப்பினரை வந்து அவங்க தேர்ந்தெடுக்கணும். இதுதான் வந்து நம்ம சைட்ல இருந்து மக்கள்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு வேண்டுகோள். அதே மாதிரி ஜெயிச்சு வரக்கூடிய உறுப்பினர்களும் வந்து மக்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நல்லது செய்யுங்க. ஏன்னா மக்கள் வந்து நிறைய இடர்பாடுகளை வந்து அனுபவிச்சுட்டாங்க கடந்த ஒரு 10 வருஷமா. ஸோ அதனால வந்து மக்கள் வந்து சிந்திச்சு செயல்படுங்க, சிந்திச்சு ஓட்டு போடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே நன்றி.
நன்றி.
மடக்கி தட்டு.
Raththa Kothippu, Raththa Kothippu, போ குமாரு, இதான் முத படி. அப்படியே படிப்படியா ஏறி எங்கேயோ போற. யாருக்கு?